இணைந்திருக்கின்றோம் பத்திரிகைகள் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக, அதாவது இன்றைய பத்திரிகைகளினூடாக இணைந்திருக்கிறோம். எங்கள் கைவசம் உதயன், ஈழநாடு, தினக்குரல், விளம்பரி செய்திகள் காத்திருக்கிறது. முதலில் நாங்கள் தினக்குரல் பத்தினுடைய செய்திக்கு முதலில் ஈழநாட்டு பத்தினுடைய செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது இல்லையா கார்த்தியாயனி?
நிச்சயமாக ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக சித்திரை புத்தாண்டுக்கு முன் உள்ளூராட்சி சபை தேர்தல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருடம் சிங்கள தமிழ் புத்தாண்டுக்கு முன்னதாக நடாத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறு புகைப்படம் தாங்கியவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக 13 குறித்து இந்திய அரசுடன் பேசும் தேவை வரவில்லை, அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. மண்கும்பானில் நடந்த விபத்தில் இளைஞர் ஸ்தலத்தில் உயிரிழப்பு. மண்கும்பான் கருப்பாச்சி அம்மன் கோவிலடி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் ஸ்தலத்தில் உயிரிழந்துள்ளார் என்ற செய்தியோடு இலங்கையின் அண்மைய வரி திருத்தங்கள் மீளாய்வு சர்வதேச நாணய நிதியம். இலங்கை முன்மொழிந்துள்ள வரி திருத்தங்கள் சர்வதேச நாணய நிதியத்தால் மீளாய்வு செய்யப்படும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் நடைமுறையில் உள்ள நீடிக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வு சர்வதேச நாணய நிதியத்தால் அங்கீகரிக்கப்பட உள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக கிளிநொச்சியில் ஒருவருக்கு மலேரியா. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் மலேரியா நோயுடன் ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட மலேரியா தடுப்பு வைத்தியர் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. எட்கா ஒப்பந்தம் குறித்து இணக்கம் எதுவும் இல்லை, அனுர அரசு நேற்று அறிவிப்பு. எட்கா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு விட்டது என வங்குரோத்தடைந்த அரசியல்வாதிகள் போலி பிரச்சாரம் முன்னெடுத்து வருகின்றனர். அவ்வாறு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவில்லை, எட்கா தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்படவும் இல்லை என்றவாறு அனுர அரசு நேற்று அறிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கு மதுபான உரிமத்தை வழங்கும் கலாச்சாரம் நிறுத்தப்பட வேண்டும், சஜித் பிரேமதாச கோரிக்கை. முன்னாள் MP Thileepan கைது. EPDPயின் வன்னி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற செய்தியோடு வாஸ்குணவர்த்தனவிற்கு மரண தண்டனை உறுதி. கோடீஸ்வர தொழிலதிபர் முகமது ஷியாம் கொலை தொடர்பில் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட 5 பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. மற்றொரு செய்தியாக மட்டக்களப்பு மணிக்கூட்டு கோபுரம் டான் தொலைக்காட்சி குழுமத்தால் மின் விளக்குகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்டு நேற்று மாலை சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு முன்பக்க செய்திகள் காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளாக ரணிலின் கூட்டணிக்கு விரிசல், கதிரையில் செல்லும் பங்காளிகள், பொது தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணியின் சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிட்ட பங்காளிகள் கட்சிகள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கதிரை சின்னத்தில் தனித்து போட்டியிட முடிவு செய்து உள்ளதாக தகவல் தெரிய வந்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வவுனியா மருத்துவமனையில் நாய் ஒன்று சுட்டுக்கொலை, பாதுகாப்பு உத்தியோகத்தர் வெறிச்செயல். அங்கீகரிக்கப்பட்டுள்ள இடங்களில் மட்டுமே பன்றி இறைச்சி கொள்வனவு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் ஊழலுக்கு அடிமையாகியுள்ளதா கேள்வி எழுப்புகிறார் சுமந்திரன் என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. காலி சிறைச்சாலைக்குள் 2 குழுக்கள் மோதல், 4 பேர் வைத்தியசாலையில் அனுமதி என்ற செய்தியோடு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் தமிழ் முஸ்லீம் நிராகரிப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை நடைமுறைப்படுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நியமிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி செயலணியில் தமிழ் முஸ்லீம் உறுப்பினர்கள் எவரும் நியமிக்கப்படவில்லை என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. யாழில் நிமோனியா காய்ச்சலால் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழப்பு. மாயமாகும் மரக்கறிகள் தீர்வு கோரி வியாபாரிகள் போராட்டம் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா மருத்துவமனை காவலாளியை கடித்தவர் கைது, மதுபோதையில் ரகளை. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்குள் மதுபோதையில் நுழைந்த நபர் காவலாளியை கடித்து காயப்படுத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. மதுபோதையில் நோயாளர் விடுதிக்குள் நுழைய முற்பட்டவரை மருத்துவமனை காவலாளி தடுக்க முற்பட்ட போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து குறித்த நபர் காவலாளிகளால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கொடிகாமம் நாவலடி கிராம மக்கள் முறைப்பாடு. வெள்ளம் தேங்கி நிற்கும் பிரதேசத்தை பார்வையிட்டனர் ரயில்வே அதிகாரிகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு விவசாயிகளுக்கு உரத்திற்கான கொடுப்பனவு வழங்கவில்லை. வவுனியாவில் பல விவசாயிகளுக்கு இதுவரை உரத்திற்கான கொடுப்பனவு வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. ஆளுநருடன் வர்த்தகர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடல். புதுக்குடியிருப்பு பிரதேச வர்த்தகர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினை தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனை சந்தித்து புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தினர் கலந்துரையாடல் நடத்தினர் என்ற செய்தியோடு வவுனியா இலுப்பைக்குளத்தில் மரநடுகை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், கல்வி சீர்திருத்தத்திற்கு அப்பால் விரிவான கல்வி மாற்றம் தேவை, பிரதமர் ஹரணி அமரசூரிய வலியுறுத்து. கல்வி சீர்திருத்தங்களுக்கும் அப்பால் பரந்துபட்ட மாற்றம் ஒன்றை மக்கள் கோருவதாகவும், பாடசாலைகளுக்கு இடையில் நிலவும் இடைவெளி இல்லாமல் ஆக்கப்படுவதுடன் தனியார் பட்டப்படிப்பு நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான முறையான வேலை திட்டம் தேவை எனவும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
யாழில் பழிவாங்கல்களுக்காகவே மஹிந்தவின் அரசியல் பழிவாங்கல்களுக்காகவே மஹிந்தவின் பாதுகாப்பு குறைப்பு, மொட்டுக்கட்சி குற்றச்சாட்டு. இலங்கைக்கான நோர்வே தூதுவர் எதிர்க்கட்சி தலைவருடன் சந்திப்பு என்ற செய்திகளோடு மனைவியை கோடாரியால் வெட்டி கொன்ற இலங்கையருக்கு ஆசியில் 37 வருட சிறை. பிள்ளைகளின் முன்னிலையில் தனது மனைவியை கோடாரியால் வெட்டி கொன்ற இலங்கை பின்னணி உடைய கணவருக்கு ஆஸ்திரேலிய நீதிமன்றம் ஒன்று 37 வருட சிறை தண்டனை விதித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. அரச ஊழியர்களுக்கு இந்தியாவில் பயிற்சி, அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு மேலும் வலுவடைந்துள்ளது என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். ஏனைய செய்திகளாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விளக்கம் என்ற செய்தியோடு இலங்கை கடல் எல்லைக்குள் கப்பல்களை அனுமதிக்க தேசிய கொள்கை விரைவில் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. மியன்மார் அகதிகள் விவகாரம் முதற்கட்ட நடவடிக்கை ஆரம்பம். மியன்மாரில் இருந்து 103 பயணிகளுடன் திசை மாறி வந்த கப்பல் ஒன்று நேற்று முன்தினம் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கரையொதுங்கி இருந்த நிலையில் குறித்த படகில் இருந்தவர்களை மீட்கும் நடவடிக்கைகள் இலங்கை அரசினால் முன்னெடுக்கப்பட்டது. நேற்று காலை திருகோணமலை துறைமுக அதிகாரி சபை இறங்குதுறை குறித்த படகு இலங்கை கடற்படையினரால் கொண்டு செல்லப்பட்டதாகவும் அதன் பின்னர் அப்படகில் இருந்தவர்களுக்கு உணவு மற்றும் குடிதண்ணீர் என்பன வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டதாக இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக அரிசி ஆலை உரிமையாளர்கள் தன்னிச்சையான செயற்பாடு நிறுத்த கோருகிறார் பத்ரமுல்ல சீலரத்ன தேரர் என்றவாறும் செய்திகள் புலர்ந்துள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கு வசதி, பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்விடயம் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அறிவுறுத்தியுள்ளார். இது மக்களின் அரசாங்கம், ஆகவே மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்றுவோம் என வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. விமானத்தில் பெண்ணிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட இலங்கையர் மீது வழக்கு. விமானத்தில் பெண் பயணியிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட குற்றச்சாட்டில் இலங்கையைச் சேர்ந்த நபர் மெல்பர்ன் நகரில் புரோமேடோஸ் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இலங்கையிலிருந்து கடந்த புதன்கிழமை மெல்பர்னுக்கு பயணமான விமானத்தில் 41 வயதான ஆணொருவர் பெண் பயணியிடம் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறார். அதனை அடுத்து இச்சம்பவம் தொடர்பில் குறித்த பெண் விமான சேவை ஊழியர்களுக்கு அறியப்படுத்தியதுடன் அவர்கள் ஆஸ்திரேலிய பெடரல் போலீசின் முறைப்பாடு அளித்தனர். அதன்படி குறித்த விமானம் மெல்பர்னில் தரையிறங்கியவுடன் ஆஸ்திரேலிய பெடரல் போலீசினர் இச்சம்பவம் பற்றி பயணிகளிடமும் விமான சேவை ஊழியர்களிடமும் விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்நிலையில் ஆஸ்திரேலியாவில் 1991ஆம் ஆண்டு குற்றங்கள் சட்டத்தின் 15 சரத்தின் பிரகாரம் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்ட குற்றத்திற்காக குறித்த நபருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. வீட்டை தாக்கிய சம்பவம், 5 கலால் அதிகாரிகள் கைது. சர்வதேச ஆய்வு கப்பல்களுக்கு அனுமதி அளிக்க தேசிய கொள்கை விசேட குழுவை நியமிக்க அரசு. இலங்கை குரங்குகளை சீனாவிற்கு அனுப்புவது குறித்து முடிவில்லை என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக, நிபந்தனைகளின்றி உக்ரைனுடன் சமரசம், ரஷ்ய ஜனாதிபதி புடின் திடீர் அறிவிப்பு. உக்ரைன் அதிகாரிகளுடன் பேச்சுக்கள் நடத்த எந்தவித நிபந்தனையும் இல்லை என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, மொசாம்பிக்கை தாக்கிய புயலால் 73 பேர் உயிரிழப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, 84 உக்ரைன் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியது ரஷ்யா. கிரீஸ் கடற்பகுதியில் படகு கவிழ்ந்து விபத்து, 5 பாகிஸ்தானியர்கள் பலி, 35 பேர் மாயம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ராகுல் காந்தி மீது பாஜக வழக்கு பதிவு, போராட்டத்தை திசை திருப்ப முயற்சி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, ஆப்கானில் இடம்பெற்ற விபத்துகளில் 50 பேர் பலி, பயங்கரவாத தீ விபத்தில் சிக்கி தாய்வானில் 9 பேர் மரணம் என்றவாறு உலக செய்திகள் காணப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகளாக, பங்களாதேஷ் வசமானது T20 தொடர், மேற்கிந்திய தீவுகள் மிக மோசமான தோல்வி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, 81 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அசத்தல் வெற்றி, ஒருநாள் தொடரை இழந்தது தென்னாப்பிரிக்கா. பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர், ஆசிய அணியிலிருந்து மெக்ஸ்வீனி நீக்கம் என்ற செய்தியோடு, அஸ்வின் இப்படி விடைபெற அனுமதித்திருக்க மாட்டேன், கபில் தேவ் ஆதங்கம் அதிர்ச்சி. அஸ்வின் இப்படி விடைபெற்று செல்ல நான் அனுமதித்திருக்க மாட்டேன் என்று இந்திய அணியின் முன்னாள் தலைவர் கபில் தேவ் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக, மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் சிக்கல் இல்லை, அவகாசம் கோருகிறது அரசு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருட ஆரம்பத்தில் இடம்பெறும் என்றும் பழைய வேட்பு மனுக்களுக்கு பதிலாக புதிய வேட்பு மனுக்களை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார் என்ற செய்தியோடு, கட்டமிடப்பட்ட செய்திகளாக அமைச்சர் உபாலி பன்னிலகே MP பதவிக்கு தகுதியற்றவர், நீதிமன்றில் மனு தாக்கல். ஹிமாலி அருணாதிலக மீதான குற்றச்சாட்டுகள் பொய்யானவை, அமைச்சர் விஜித ஹேரத் பதில். பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்கும் அபாயத்தில் அசோக ரன்வல என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நத்தாரை முன்னிட்டு பாதுகாப்பு 40,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள், மைத்திரியின் மன்னிப்பு பெற்றவரை நாடு கடத்தி வர இன்டர்போல் உதவி என்ற செய்தியோடு இறுதியாக வெள்ளைவானில் கடத்தப்பட்டோர் முதலைகளுக்கு இரையானார் கூறுகிறார் ராஜித சேனாரட்ன. வெள்ளை வேனில் கடத்தியவர்களை கொலை செய்து அந்த சடலங்களை முதலைகளுக்கு இரையாக்கியமை உண்மை என்பது நிரூபணமாகியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் வெள்ளை வான்களில் கடத்தப்பட்ட நபர்கள் கொலை செய்யப்பட்டு சிலருக்கு உடல் பாகங்களை அகற்றி சடலங்களை முதலைகளுக்கு உணவாக்கியமை விசாரணைகள் மூலம் உறுதியாகியுள்ளது என அவர் குறிப்பிட்டார் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி, முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட ஐவருக்கு மரண தண்டனை. தொழிலதிபர் முகமது ஷியாம் கொலை தொடர்பில் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட 5 பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய அமர்வு விதித்த மரண தண்டனையை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றில் நேற்று அறிவிக்கப்பட்டதாக இன்றைய வலம்புரியினுடைய பிரதான செய்தி. புத்தாண்டுக்கு முன் உள்ளூராட்சி தேர்தல் ஜனாதிபதி அனுர என்கிற செய்தி. வலம்புரியின் வெள்ளி விழா கொண்டாட்டம் நேற்று நல்லூர் துர்காமணி மண்டபத்தில் நடைபெற்ற போது எடுக்கப்பட்ட படத்துடன் கூடிய செய்தி. 13ஆம் திருத்தம் அரசியலமைப்பில் உட்படும் அமைச்சர் விஜித. 13ஆம் திருத்தம் புதிய அரசியலமைப்பில் உள்ளடக்கப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார் என்ற ஒரு செய்தி. சுற்றுலாவுக்கான பட்டியல் இலங்கை 3ஆம் இடம். 2025ஆம் ஆண்டில் சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான நாடுகளின் பட்டியலில் இலங்கை 3ஆம் இடத்தில் உள்ளது என்கிறவாறு அந்த செய்தி. இலங்கை அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றமடைய வேண்டும் அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷங். விவசாய பொருட்களுக்கு 10% கழிவு அறவீடு ஜனவரி முதல் நீக்க நடவடிக்கை. யாழ் மண்கும்பானில் மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞர் ஸ்தலத்தில் பலி என்கிற செய்தி. அரசு நிறுவனத்தில் நியாயமான சேவையை பெற முடியும் என மக்களுக்கு நம்பிக்கை இல்லை ஜனாதிபதி தெரிவிப்பு போன்ற செய்திகள் இன்றைய வலம்புரியினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றது. உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் மலேரியா நோயுடன் ஒருவர் அனுமதி. கிளிநொச்சி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் மலேரியா தொற்றுடன் ஒருவர் இனம் காணப்பட்டுள்ளார் என கிளிநொச்சி மாவட்ட தொற்று நோயாளர் வைத்தியர் நிமால் அருமைநாதன் தெரிவித்தார் என்ற அந்த செய்தி. புதிய அரசு நீதியை நிலைநாட்டும் நம்பிக்கை வெளியிட்ட கர்தினால். தனியார் பட்டப்படிப்பு நிறுவனங்களை ஒழுங்குபடுத்தும் வேலை திட்டம். ஆய்வு கப்பல்கள் தொடர்பில் ஆராய்ந்த பின்னரே அனுமதி அரசாங்கம் அறிவிப்பு போன்ற செய்திகள் காணப்படுகின்றது. வெளிநாட்டு செய்திகள் மற்றும் விளையாட்டு செய்திகள் பக்கத்தை பார்த்தால் சாம்பியன்ஸ் டிராபி போட்டி சர்ச்சை முடிவுக்கு வந்தது என்கிற செய்தி. இந்தியா பாகிஸ்தான் போட்டி நிலவில் நடந்தாலும் மோதலைக்கான ரசிகர்கள் வருவார்கள் பாகிஸ்தான் வீரர் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இழக்கும் அபாயத்தில் ரன்வல என்கிற செய்தி காணப்படுகிறது. பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளாலி பகுதியில் நாட்டு துப்பாக்கியுடன் 19 வயதான இளைஞர் ஒருவர் பளை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி இங்கே அமைந்திருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் காணுகின்ற பொழுது, உலக அமைதிக்கான தியானம் அறிவித்திருக்கோவிலில் என்கிற செய்தி இன்று மாலை 4 மணிக்கு விசேட உலக அமைதிக்கான தியானம் இடம்பெறவிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது யாழ் அறிவித்திருக்கோவிலில். வன்னி மாவட்ட முன்னாள் எம்பியும் அவரது செயலாளரும் கைது என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. வாயு துப்பாக்கால் நாயொன்று சுட்டுக்கொலை, வவுனியாவில் சம்பவம். காட்சிப்படுத்தப்பட்டுள்ள வாகன இலக்க தகடுகள் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள தலைமை அலுவலகத்திலிருந்து கடந்த 12ஆம் தேதி யாழ் மாவட்ட அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்ற வாகன இலக்கத்தகடுகளின் பட்டியல், இலக்கத்தகடுகளுடைய பட்டியல் யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரதேசங்களிலும் மாவட்ட சேலத்தில் உள்ள மாவட்ட மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திலும் பொதுமக்களின் பார்வைக்காக அறிவிப்பு பலகையில் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. தொழிற்பயிற்சி கற்கனதிக்கு விண்ணப்பங்கள் கோரலாம் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. நெடுந்தீவில் கைதான தமிழக மீனவர்களது விளக்கமறியல் நீடிப்பு. வடக்கு மீனவர்கள் பிரச்சனைகளை விரைந்து தீர்ப்பதற்கு நடவடிக்கை வடக்கு ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன். அமெரிக்க டாலருக்கான நாணய மாற்று வீதம் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. போதைப்பொருளுடன் திருமலையில் இருவர் கைது போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. இவைதான் இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் இன்றைய நாளிலே வெளியாயிருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக சித்திரை புத்தாண்டிற்குள் உள்ளூராட்சி தேர்தல் ஜனாதிபதி அனுர அறிவிப்பு என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக படக்கில் உயிரிழந்த ஐவர் கடலில் வீசிவிட்டு வந்தோம், முதற்கட்ட விசாரணைகளின் போது ரோஹிங்கியா அகதிகள் பகீர் வாக்குமூலம், மண்கும்பானில் விபத்து, இளைஞர் ஒருவர் பலி என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகள் காணப்படுகிறது. வெள்ளை வேனில் கடத்தப்பட்டோர் முதலைகளுக்கு இரை கூறுகிறார் ராஜித என்று ஏலவே விரிவாக பார்த்த செய்தி. புதிய அரசமைப்பு நிச்சயம் நிறைவேறும் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவிப்பு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் இலங்கையருக்கு 37 வருட சிறை என்ற செய்தியோடு நாட்டு துப்பாக்கியுடன் இளைஞன் கைது. பழைய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிளாலி பகுதியில் நாட்டு துப்பாக்கியுடன் 19 வயதான இளைஞர் ஒருவர் பழைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபரை இன்று நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அர்ஜுனாவிற்கு பிடியாணை. மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுனா மகேந்திரன் மற்றும் அஜன் ஹார்டிய புஞ்சிஹேவா ஆகியோருக்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் திகதி இடம்பெற்ற மத்திய வங்கி பிணைமுறி சம்பவம் தொடர்பில் இந்த பிடியாணை உத்தரவை கொழும்பு பிரதான நீதவான் தில்லின ஹமகே வழங்கியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சைவ சமய மாநாடும் நூல் வெளியீடும். மகாராஜா ஸ்ரீ ராஜசேகராவின் கந்தைவேள் கதை நூல் வெளியிடும் சைவ சமய மாநாட்டு விழாவும் மதுரவாசிகர் சிவஸ்ரீ குமாரசுவாமி நாதகுருக்கள் தலைமையில் நல்லூர் திருஞான சம்பந்தர் ஆதீன மண்டபத்தில் நாளை ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு இடம்பெற உள்ளது. யாழ் பல்கலைக்கழக சைவ சித்தாந்தத்துறை முதுநிலை விரிவுரையாளர் இளைய தம்பி ஜெயந்திரன் நூலை வெளியிட்டு வைக்க ஓய்வு நிலை கூட்டுறவு ஆக்க உதவி ஆணையாளர் கணேசமூர்த்தி நூலின் ஆய்வுரை ஆற்றுவார். ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர ஞான சம்பந்த பரமசாரிய சுவாமிகள் ஆசியுரை ஆற்றுவார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பொன்னாலை பருத்தித்துறை வீதியை புனரமைத்து தாருங்கள், பிரதேச மக்கள் நாளை கவன ஈர்ப்பு போராட்டம் என்ற செய்தியோடு ரோமியோ யூலியட் யாழில் திரையிடல். இரி வெய்ஸ் இன் நெறியாள்கையில் 1960 வெளிவந்த ரோமியோ யூலியட் அண்ட் டார்க்னஸ் எனும் ஆங்கில திரைப்படம் தந்தை செல்வா கலையரங்கில் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு திரையிடப்பட உள்ளது. 1942 ஜெர்மன் நாசிகள் செக்கோஸ்லோவாக்கியாவை ஆக்கிரமித்த போது பிரேக் நகரில் அனாதரவான பெண்ணிற்கு செக் இளைஞன் அடைக்கலம் கொடுப்பதை மையமாக கொண்ட இந்த திரைப்படம் இலவசமாக காண்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வவுனியா விவசாயிகளுக்கு உர கொடுப்பனவு இல்லை என்ற செய்தியோடு கூட்டுறவுத்துறையில் பல லட்சம் மோசடி. கூட்டுறவுத்துறையில் கடந்த 20 வருடங்களாக பல லட்சம் ரூபாய் நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாகவும் 700க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் செய்யப்பட்டு இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் கூட்டுறவுத்துறை சமூக செயற்பாட்டாளரும் தொழிற்சங்கவாதியுமான DK Keerthitissa தெரிவித்துள்ளார் என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. புலம்பெயரிகள் மதிக்கப்படுவர். சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கிடைக்கப்பெறும் $3 பில்லியன் காட்டிலும் புலம்பெயர்ந்து வாழும் தொழில் புரியும் எமது உறவுகளிடமிருந்து அதிகளவான அந்நிய செலாவணி கிடைக்கப்பெற்றுள்ளது என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு அரிசி இறக்குமதி கால அவகாசம் நீடிப்பு, வவுனியாவில் வாயு துப்பாக்கியால் நாய் சுட்டுக் கொலை, வன்கொடுமையால் பாதிக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லங்கள் என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வன்முறைகளால் பாதிக்கப்படுகின்ற பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக தற்காலிக பாதுகாப்பு இல்லங்களை நிர்வகிக்கும் யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
இலங்கை அரசுக்கு முழுமையான உதவி அமெரிக்கா அறிவிப்பு என்ற செய்தியோடு மாவட்ட உற்பத்தி திறன் போலீசார் பார்வையிட்டனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு கச்சதீவை வழங்கியிருக்க கூடாது தமிழிசை தெரிவிப்பு. போலீஸ் மா அதிபர் இன்று யாழ் வருகை. போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இன்று யாழ்ப்பாணத்துக்கு வர உள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் போலீஸ் திணைக்களங்களின் நத்தார் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வதற்காகவே இவ்வாறு அவர் வருகை தருகிறார் என்றவாறு உதயன் பத்திரிகையின் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரலுடைய பிரதான செய்தி: எட்கா ஒப்பந்த விவகாரம் எதிர்க்கட்சிகள் பச்சை பொய். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தை அடுத்து எட்கா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவிருப்பதாக சில அரசியல்வாதிகளால் கூறப்படும் கருத்துக்கள் முற்றிலும் பொய்யானவை என சுட்டிக்காட்டிய வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத், எட்கா ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு இணக்கம் காணப்பட்டதே தவிர அவ்வொப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கு இணக்கப்பாடு எட்டப்படவில்லை என தெரிவித்தார் என்று இன்றைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. கிளிநொச்சியில் மலேரியா தொற்று, அதை ஏற்கனவே நாங்கள் பார்த்த ஒரு செய்திதான். கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் மலேரியா நோயுடன் ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மலேரியா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட மலேரியா தடுப்பு வைத்தியர் அனா நிமால் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. அரசு நிறுவனங்கள் மீது மக்களுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை. அரசு நிறுவனம் ஒன்றில் நியாயமான சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று மக்களுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை. அரசாங்கம் என்ற வகையில் முழு கட்டமைப்பும் சரிவை கண்டுள்ளது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. விரிவான கல்வி மாற்றம் தேவை. நாட்டில் உள்ள மோசமான கல்வி தனியார் கல்வி நிறுவனங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்ட கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. நடுக்கடலில் ஐவர் பசியால் உயிரிழப்பு, மியன்மார் அகதிகளின் சோகம் என்கிற செய்தி. மியன்மார் அகதிகள் படகில் இலங்கை நோக்கி வரும்போது பசியினால் 5 பேர் உயிரிழந்த சோகம் இடம்பெற்றுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகிறது. புத்தாண்டுக்கு முன் உள்ளூராட்சி தேர்தல். தீவகம் மண்கும்பானில் காருடன் மோதி விபத்து, இளைஞன் பரிதாப பலி. வரித்திருத்தங்கள் மீளாய்வு செய்யப்படும் IMF தெரிவிப்பு. வர்த்தகரை கடத்தி கொலை, ஐவருக்கு மரண தண்டனை உறுதி போன்ற செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது முன்பக்கத்திலே. உட்பக்க செய்திகளுக்குள் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையிலே சென்றால், மியன்மார் அகதிகள் தொடர்பில் விரைவில் நடவடிக்கை எடுப்போம், வெளிவார அமைச்சர் கருத்து. மியன்மார் அகதிகளுக்கு உணவு மற்றும் மருந்து பொருட்கள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத், அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் கலந்துரையாடல்கள் மூலம் தீர்மானிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அண்மைய இந்திய விஜயத்தின் போது ஆராயப்பட்ட விடயங்கள் மற்றும் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் குறித்து தெளிவுபடுத்தும் நோக்கிலான ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றது.
இதன்போது முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் மியன்மார் நாட்டின் அகதிகள் 102 பேருடன் நேற்று முன்தினம் காலை படகொன்று கரையொதுங்கிய நிலையில் இவ்விடயத்தில் அரசாங்கம் முன்னெடுக்கவிருக்கும் நடவடிக்கை குறித்து அமைச்சரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அமைச்சர் விஜித ஹேரத், இவ்விடயம் தமது கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டவுடன் கப்பலில் இருந்தவர்களுக்கு அவசியமான உணவு மற்றும் மருந்து பொருட்களை வழங்குவதற்கு வசதிகளை செய்து கொடுத்துள்ளோம். அதேவேளை இது உள்நாட்டு விவகாரம் அல்ல, மாறாக பிறிதொரு நாட்டுடன் தொடர்புடைய சர்வதேச விவகாரம் என சுட்டிக்காட்டிய அவர், எனவே எமது நாட்டினால் கைச்சாத்திடப்பட்டிருக்கும் சர்வதேச பிரகடனங்களுக்கு அமைவாகவே இதனை அணுக முடியும் என்று குறிப்பிட்டார். மேலும் இவ்விடயம் தொடர்பில் உரிய தரப்பினருடன் கலந்துரையாடி இயலுமான வரை விரைவில் இது குறித்த நிரந்தர தீர்மானம் ஒன்றை மேற்கொள்வதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் விளக்கம் அளித்தார் என்று அந்த செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவை இன்றைய முக்கிய செய்திகளாக பத்திரிகைகளில் வெளியாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.